Sudha Lifestyle சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. இன்றைக்கி மார்னிங்கு நம்ம வீட்டில் பூரியும் உருளைக்கிழங்கு குருமாவும் செஞ்சேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் செஞ்சேன். இன்றைக்கி கொஞ்சம் ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் செஞ்சேன். பசங்க இதான் வேணுனாங்க. அப்புறம் ஸ்நாக்ஸுக்கு பார்த்திங்கன்னா சோளக்கருது வேக வச்சேன். அது ஸ்நாக்ஸுக்கு கொடுத்துட்டு பூரி போட்டு கொடுத்தாச்சு. பூரி அதிகமாக செஞ்சேன்னு சொன்னேன்ல, ஏன்னா அம்மா வந்து அடிக்கடி இன்றைக்கி ஊருக்கு போகலான்ட்டு இருந்தேன். அம்மா அடிக்கடி வந்து பூரியெல்லாம் செய்ய மாட்டாங்க, அப்பா வந்து சாப்பிடக்கூடாது. அதனால் இந்த கருவேப்பிலை போடுறோம் பார்த்தீங்களா, இந்த கருவேப்பிலை நேற்று வந்து நெய் வேக வச்சு தாளித்தேன். அதிலிருந்து அந்த கருவேப்பிலை போட்டு தாளித்தேன். முருங்கத்தழை இருந்தேன்னா அதை போட்டிருப்பேன், கருவேப்பிலை தான் இருந்துச்சு. அந்த கருவேப்பிலை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். இன்றைக்கி குழம்புல போட்டாச்சு, அவ்வளோதான். தாளிச்சிட்டு கொஞ்சம் குழம்பு பூரி இதெல்லாம் ஊற்றிட்டு சர்க்கரை வேறு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஏன்னா அங்கே தோட்டத்தில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் சர்க்கரை அங்கே வாங்கினா கட்டுவலி ஆகாது. ஸோ அதையும் எடுத்துக்கிட்டு கிளம்பியாச்சுங்க. கூப்பரும் கிளம்பிட்டு இருப்பாருங்க நம்மளுக்கு முன்னாடி. ஊருக்கு போகிறதுனா குசி. சரி அங்கே போனோடனே காயெல்லாம் இருந்தது, சொரக்காயும் ப்ளஸ் வந்து பீர்க்கங்காயும் இருந்தது. சரி பொறிக்கலான்னு பார்த்தா பீர்க்கங்காய் வந்து முத்தி போகவே இல்லை, அதாவது எலசாக இருந்துச்சு. சரி அது வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சொரக்காய் மட்டும் ஒன்று பொறிச்சிட்டு கிளம்பி வந்துட்டேங்க. நைன் ஓ கிளாக்கெல்லாம் வந்து அங்கேருந்து கிளம்பிட்டேன். வர்ற வழியில் நொச்சித்தலை இருந்தது, அதை உடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடைச்சிட்டு இருந்தேன். நம்ம வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்கார அம்மா பார்த்தீங்கன்னா, நான் ஊருக்கு கிளம்பிலேயே சாணி கொஞ்சம் எடுத்துகிட்டு வா சுதா, நான் முறம் வலிக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. சரிங்கம்மா நான் எடுத்துகிட்டு வர்றேன், ஆனால் நான் மறந்துடுவேன், நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், ஒரு ஒம்பது மணிக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், ஞாபகப்படுத்துங்க அப்படின்னு. சரி அப்படின்னாங்க. அவங்களும் மறந்துட்டாங்க, நானும் மறந்துட்டேன். சரி வர்ற வழியில் பசங்களுக்கு வேறு சளியாக இருந்தது. சரி நொச்சி உடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடச்சிட்டு இருந்தேன். அந்த நொச்சி உடச்சிக்கிட்டு இருக்கையில் தான் அங்கே பக்கத்தில் ஒரு கண்ணுக்குட்டி வேறு இருந்துச்சு. அடடா அந்த அம்மா சாணி எடுத்துகிட்டு வர சொன்னாங்களே மறந்துட்டுமே அப்படின்னு நினச்சிட்டு அப்புறம் போய் எடுத்துகிட்டு வந்தேன். நாம தான் ஞா ஞாபகம் மறதின்னா நம்மளுக்கு மேலே ஞாபகம் மறதி க கேஸ் ஆட்டிருக்குது அவங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு சாணி எடுக்கிறதுக்கு கவரும் ஒன்றும் இல்லை. சரி பார்த்தா இலையவே வந்து பக்கத்துலேயே இலை இருந்துச்சு. சரி பல்லுலேயே பிடிச்சி இழுத்து பிச்சுட்டு கொஞ்சம் சாணி எடுத்துக்கிட்டு வந்தாச்சு. வர வர அதாவது ஏஜ் ஆக ஆக ஞாபகம் மறதிக்கே அளவில்லாத மாதிரி ஆயிடுச்சு. என்னென்ன மறக்கணுமோ எல்லாமே ம அதாவது தேவையானதெல்லாம் மறந்து போயிடுதுங்க, தேவையில்லாததெல்லாம் ஸ்டோரேஜில் இருக்குது. சரி என்ன பண்ண முடியும், சரி கொண்டு வந்தோடனே எடுத்துகிட்டு வந்தோடனே சாணி கொண்டு கொடுத்துட்டு அப்புறம் வந்து நம்ம வேலையை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாணி கொண்டு கொடுத்துட்டு வந்துட்டு சரி பாலெல்லாம் காய வச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாலை காய வச்சுட்டு கருவேப்பிலை தலையெல்லாம் உரிச்சு எடுத்து வச்சலான்னு எடுத்துகிட்டு இருந்தேன். அந்த பழைய கருவேப்பிலை இருந்துச்சுன்னா அதை வந்து அந்த மஞ்சள் கலர் பையில் போட்டு வச்சுருவேங்க. ஏன்னா அந்த கருவேப்பிலை வந்து மஞ்சள் கலர் பையில் போட்டு வச்சோம்னா ஏர் சர்க்குலேஷன் இருக்கிறதுனால இத்து போகாது, காஞ்சு போயிருக்கும். இந்த கருவேப்பிலை தீந்துருச்சு இல்லை ஊருக்கு போகிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா வந்து அதை எடுத்து யூஸ் பண்ணிக்குவேன். மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு, சீயக்காய் அரைக்கிறதுக்கெலாம் அந்த கருவேப்பிலை யூஸ் பண்ணிக்குவேன். ஏன்னா கெட்டு போகாது அந்த மாதிரி கவரில் போட்டு வச்சோம்னா. பாலித்தீன் கவரில் போட்டு வச்சோம்னா அது கெட்டு போயிடும். அப்படியே நொச்சியும் பார்த்திங்கன்னா ஒரு கவரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து மஞ்சத்தூள்லாம் போட்டு ஆவி பிடிக்க சொல்லலாம், கொஞ்சம் சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அந்த பிளேஸை க க்ளீன் பண்ணி விட்டாச்சு.
தோட்டத்துக்காரினா கஞ்சத்தனத்துக்கு அளவே இல்லாத தான் போகுது. என்ன பண்ண முடியும்? பத்து ரூபா கொடுத்தா கருவேப்பிலை வாங்கிக்கலாம், நம்மளுக்கு அது மனசே வரமாட்டேங்குது. தோட்டத்தில் விளையிற பொருளை காசு கொடுத்து வெளியே வாங்கணுமா அப்படின்னு மனசுக்கு தோணுது. அதனாலேயே அது வாங்க மாட்டேங்க. கருவேப்பிலை தீந்துருச்சுனாலும் இந்த காஞ்ச போன தலை வந்து இந்த கவரில் போட்டு வச்சுருக்கிறேன்ல, ஊருக்கு போக வரையிலும் அதுதான் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பேன். என்ன பண்ண முடியும்? இங்கே பாருங்களேன், வீடே ரணகலமாக இருக்குது. இந்த சொட்டரை எடுக்கிறதுக்கு தான் இத்தனை அலப்பறை பண்ணி வச்சுருக்கிறேன் பார்த்துக்குங்களேன். ஒரு டூ டேஸ் முன்னாடி இந்த ரெண்டு சொட்டரை எடுத்துட்டேங்க. இது வந்து லைட் கலராக இருக்குது, சீக்கிரம் அழுக்கு பண்ணிடுறாங்க. ஸ்கூலுக்கு போட்டுட்டு போகிறக்கு குளிராக இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் தேடினதும் பிளாக் கலர் சொட்டரை ஏதோ இருந்துச்சு. எல்லா பாக்ஸ்லேயும் தேடிட்டு எங்கேயுனே தெரியல. சரி பிங்க்கு தான் கண்ணுக்கு பட்டுது. சரி நம்ம சொட்டரும் அப்படியே கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். சரி எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்பாடின்னு இருக்கலான்னு பார்த்தோம்னா நான் வேலையை செஞ்சுட்டு இருக்கையிலேயே ஃபோன் வந்துருச்சு. பெரிய காரியம் ஒன்று போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மாமா ஃபோன் பண்ணாங்க. மாமாவுக்கு அத்தையாகுது. சரி வேலையை முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. இந்த சோளக்கருது வேவிச்சன்னு தான் பேர், அது சாப்பிட்றக்கோ டைம் இல்லை. சரி நைட்டு நைன் ஓ கிளாக் ஆயிடுச்சுங்க வந்து சாப்பிட்ருக்கையில. அதுக்கும் பாருங்கள் ஒரு ஆள் என்கிட்ட சண்டை.